அன்பு கிச்சனுக்கு அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா மதுரை பன் தோசை பார்க்க போறோங்க. தோசை மாவுங்க. தோசை மாவுல இது வந்து தாளிச்சு போட்டுறதுக்காக கடுகு கால் ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் உளுந்துங்க. அடுப்பற்ற வச்சுக்கலாம் தாளிச்சு கொட்டுறதுக்கு. அடுப்பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இதையெல்லாம் தாளித்து மாவில் கொட்டிட்டு பார்க்கலாங்க. சட்டி காஞ்சி போட்டுங்க. தாளித்து கொட்டியாச்சு. வெங்காயம் மிளகாய் சேர்த்துக்கிட்டோம்னா தோசை சாப்பிட்ற ஃபீல் வராது, பணியாரம் சாப்பிட்ற ஃபீல் தான் வரும். அதனால் நான் அதை சேர்த்துல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்குங்க. இது வந்து தோசை மாவு தான். இதோட இதை தாளித்து கொட்டியிருக்க மாவு மாவோட உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கேங்க. ஆப்ப சோடா விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வேணாம். நான் சேர்த்துல. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. காஞ்சிருச்சுங்க. தோசை ஊற்றிடலாம். மதுரை பன் தோசை. தோசை கல்லில் ஊற்றுனோம்னா அவ்வளோக்கு டேஸ்ட் வராது, அந்த பன் மாதிரி வராது. அதனால் நான் ஆப்ப சட்டி எடுத்துருக்கேங்க. தேய்க்க வேணாம். ஒன்னேகால் கரண்டி மாவு சேர்த்திருக்கேன். எண்ணெய் சுற்றி விட்டுட்டு கொஞ்சம் நடுவில் விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. ம் வெந்துருச்சு. திருப்பிக்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. மூடி வச்சுக்கலாம். பார்க்கலாங்க. சூப்பராக வெந்துருச்சுங்க. எடுத்துடலாம். தேங்காய் சட்னி சாம்பாருங்க. தேங்காய் சட்னி சாம்பார் மதுரை பன் தோசை ரெடி. நைட் டின்னருக்கு நான் செஞ்சுருக்கேங்க. காலையில் டிஃபனுக்கு செய்யலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. வீட்டில் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். உள்ளே வெந்துருச்சா என்னன்னு சொல்லி நான் காட்டுறேங்க. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னு மாதிரியே இருக்குது பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.